காய்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நாளுக்கு அப்புறம் வீட்டில் சமைக்க போகிறோம். என்ன ரித்திக்? ரித்திக் என்ன கறிக்கு சமைக்க போகிறேன்?
பப்பா கறி,
பப்பாயா கறி, வேறு
நண்டு கறி.
நண்டு கறி. ஓகே, இன்றைக்கு நண்டு கறி பிளான் பண்ணியிருக்கேன். அதை விட இன்றைக்கு வந்து பப்பாயாவில் சுண்ட போகிறேன், கோவா மாதிரி சுண்டி கொடுக்க போகிறேன். அதான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லிடுங்க.
வாழ போலாம்.
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்லேயே ஒரு பப்பா மரம் கொண்டு இருக்குது. அதில் நிறைய காயலெல்லாம் காய்ச்சிருக்கு. இப்போ நாங்கள் அங்கே தான் பிடுங்க போகிறோம். என்ன ரித்திக்? வாங்க பப்பாயா பிடுங்க.
ரொம்ப
ரைட் ரைட் ரைட், பிடுங்கணும்னு பார்த்தா நான் எங்களுக்கு எட்டாது போல், ப்ளஸ் அண்ணா பிடுங்கணும் போல்.
இப்படி.
பிடிங்கிட்டாங்க போ.
எங்கள் அதை ரெண்டு வச்சு எட்டி பிடுங்க. எவ்வளோ காய் காய்ச்சிருக்கானே.
அதுதான் ரித்திக் இதில் நில்லுங்க.
ம்.
அதுக்குள்ள இருக்கக்கூடாது, கூடாது, இதில் நில்லுங்க. சரியா? நின்று விடுங்கன்னு போல ஒரு அளவு அப்புறம் போலப்பா.
ஆ, அவங்களுக்கு தெரியும் தானே அளவா?
இது
கண்ணுக்கு பால் விடும் காணும்.
அதான் கீழே பார்த்துட்டு நானும் கொஞ்சம் படிச்சு ரைட், ஒன்று காணும்.
ஒன்று காணுமா?
ரைட், ஓகே. இன்றைக்கு பப்பாயா சுண்டெல்லாம் இன்றைக்கு ஸ்பெஷலே.
ரைட்.
வாங்க பூவம் சமைக்கிறத காட்டுறோம்.
ம்
என்ன பிள்ளை விட்டு சமைக்கிறத பாருங்க. பப்பாயா சுண்டல் சாப்பிட்டுக்கிறீங்களா பிரசாந்த்?
ம் புதுசாக நீ இன்றைக்கு சமைக்க போகிற, சாப்பிட என்னமோ தெரியலை. பாப்போம்.
சமைப்பேன் தெரியுமா? இது நான் சமைச்சது இல்லை, ஆனால் சாப்பிட்ருக்கேன்.
ம். இதுக்கு முதல்ல செஞ்சிருக்கியா?
இல்லை செய்தது இல்லை, சாப்பிட்ருக்கேன்.
ம்.
அதால இன்றைக்கு உங்களுக்கு செய்து தாரேன்.
சரி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு கறி வச்சு முடிஞ்சுது. வைக்கக்கூடாது, வைக்க. ஓகே, இப்போ நாங்கள் நண்டு கறி வச்சு முடிஞ்சது. அடுத்தது வந்து கோவா சுண்ட போகிறோம். சி பப்பாக்காய் சுண்ட போகிறோம். என்ன என்ன செய்ய போகிறோம்?
பப்பா காய்ச்சி
சுண்ட போகிறோம். எப்படி சுண்டுறேன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போறீங்க. இப்போ காட்ட போகிறோம். ஓகே, வெட்டிட்டு வரோம்.
வெட்டிட்டு வரோம்.
ஓகே ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்பா வளர்த்த பப்பா காயை இப்படி சீவி எடுத்துட்டு இந்த அளவு தூண்டில் வெட்டிட்டு நாங்கள் வடிவாக கழுவி எடுப்போம். ஓகே, உங்களுக்கு காட்ட மறந்துட்டு இது முதல் நாங்கள் ஆஞ்ச பப்பா காய், அது பப்பா பழமாக போயிட்டு பிறகு நாங்கள் வேற ஒரு காயை பிடுங்கிட்டு வந்திருக்கோம். இதை நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் கரெக்ட் தீவிர சாட்டில் என்ன செய்ய போகிறேன்னா சின்ன சின்னதாக திட்ட போகிறேன். ஓகே, சின்ன சின்ன சீவிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி செய்யறேன்னு சொல்லி காட்டுறேன். நாங்கள் இப்போ என்ன செய்திருக்கோம்னு சொன்னால் கரெக்ட் செய்கிற தட்டில் குட்டி குட்டியாக சீவி வச்சிருக்கோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து அடுப்பில் தாய்ச்ச வச்சு சுண்டுறதுக்கு அளவாக இன்னும் கொஞ்சம் போடுவோம். சரியோ, அது கொதிச்சு வர கடுகு போடணும். எங்கிட்ட கடுகு முடிஞ்சபடியாக கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுவோம். ஓகே, போட்டுட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சு வர வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுவோம். ஓகே, இது நல்லா வதங்கணும். ஓரளவுக்கு வதங்கினா பிறகு நாங்கள் துருவி வச்ச பப்பா காயை இப்படி போட்டு வதக்கணும் அதோட. ஓகே, அப்படியே கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டு கிளறுவோம்.
என்ன சொல்லுங்க
நாங்களே வறுக்கிறேன்.
வடக்குறீங்களா? ம்
இப்போ மஞ்சளையும் உப்பையும் கடிச்சா போட்டு வறுப்போம்.
ம்
இப்போ தண்ணி மாதிரி இருக்குது. இந்த தண்ணி வற்றி மட்டும் வறுத்தெடுக்கணும்.
ம் கோவா மாதிரி இருக்குமா?
கோவா மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். கோவா மாதிரி இருக்கா இல்லை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா, அதில் என்ன மாதிரி இருக்கு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள்.
Right, okay.
இதுக்கு பிறகு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கோவாக்கு போடுற மாதிரி தேங்காய் பூ போடணும்.
ம் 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 தேங்காய் பூ.
அது என்ன, இது என்ன செய்யணும்னா கொஞ்சம் நல்லா வறுத்து அந்த தண்ணி இல்லாமல் வந்தால் பிறகு தேங்காய் பூவை போட்டு இறக்கினா சரி. கிண்டி.
Right, okay.
ஓ
ரைட், தண்ணி வற்றிட்டு போல.
ஓ
ம்
தண்ணி வச்சிருந்தா தெரியுதானே கூட.
ஆ
இப்போ என்ன செய்ய போகிறோம்டா,
தேங்காய் போட போகிறீங்க? தேங்காய் பூ
தேங்காய் பூவை போடும்
தேங்காய் பூ போட்டு கிண்டி விட்டா சரி.
போட்டு கிண்டிட்டா சரி. இப்போ நீங்கள் டேஸ்ட் பார்த்து சொல்கிறீங்க.
நல்லா அடி பிடிக்காம செய்யணும்.
பப்பாக்காயில் இருக்கிற நன்மைகள் தெரிஞ்சார்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அதை நீங்கள் தான் கொமெண்ட்ஸில் போடணும். பப்பா காயில் எவ்வளோ நன்மைகள் அது இருக்குது இது இருக்குண்டு.
அப்படியா?
பப்பா பழம் சாப்பிட்டா முகமெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
பழம் சாப்பிட்டா
பழம் சாப்பிட்டா எல்லாம் ஒரே தாங்க.
ஓகே, அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள்.
ஓகே.
Right, okay. நண்டு குழம்பு, நண்டு சொதி, பாவக்காய் வறை, பப்பாசிக்காய் வறை. இது நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இப்போ நான் சாப்பிட போகிறேன். நான் பப்பாசிக்காய் வரை செய்த உடனே பிரசாந்த் என்ன செய்கிறேன்னா பப்பாசிக்காயில் டெவல் செய்கிறேன். அதையும் சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம். ஓகே, இத்துக்குட்டி சாப்பிட்றீங்களா? எப்படி இருக்கு? விடையா
சூப்பர்.
சூப்பராக இருக்கா? உங்களுக்கு என்ன பிடிக்குமா? நண்டு பிடிக்குமா?
இது வேணும்.
எது வேணும்? நண்டா? அப்பளை தாரன்.
நீங்கள் இது வச்சுக்கொள்ளுங்க,
ஆ
இது வச்சுக்கொள்ளுங்க.
ஆ எல்லாம் வச்சுக்கொள்ளட்டா?
ஏனி நீங்கள் என்ன செஞ்சீங்க?
நாம் பப்பாக்காய் வரை
பப்பாக்கா வரை. இது பப்பாக்கா டெவல். சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்காங்க பப்பாக்கா டெவல்.
ஒழுமுங்க. பப்பாக்காய் டெவல்
உண்மையை சொல்லு, நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைன்னு உண்மையை சொல்லணும்.
நல்லா இருக்கு, வித்தியாசமாக டேஸ்டாக இருக்கு.
வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கா? நல்லா இருக்கா? ரைட், பொடியில் கொடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் சரியா?
நல்லா ம்.
ம்.
நான் நேற்று வீடியோ முடிக்கலாம் போயிட்டு அதனால் இப்போ முடிக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் நேற்று ஸ்பெஷலாகவே பப்பாசிக்காய் வரை நாங்கள் நேற்று வறுத்து சாப்பிட்டோம். அதோட நான் பப்பாசிக்காய் வறுத்த உடனே பிரசாந்த் பப்பாசிக்காயில் டெவல் செய்து தந்தது. ஸோ ரெண்டுமே நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம பிகே ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.